தோசைம்மா தோசை சொல்லு.
தோசையம்மா தோசை.
ஆ.
அம்மா சச்சா தோசை.
ஆ, அரிசி மாவும்.
அப்பாக்கு மூணு மாவு.
ஆ. ஆ.
அப்பாக்கு தோசை.
ஆ, அப்பாவுக்கு?
மூணு மாவு, மூணு மாவு.
அப்பாவுக்கு?
அப்பாக்கு பூசை.
ம். அப்பாவுக்கு பூசையா கொடுத்துருவோம். அப்பாவிற்கு 4. ஆ.
நான்கு.
ஆ, அம்மாவிற்கு?
நாலு.
அம்மாவுக்கு 3.
மூணு.
ம். அண்ணனுக்கு?
ரெண்டு.
ஆ, பாப்பாவிற்கு?
மூன்று.
பாப்பாவிற்கு 1.
ஒன்று.
தின்ன தின்ன?
பூசை.
தின்ன தின்ன ஆசை.
சின்ன சின்ன ஆசை.
ஆ, திருப்பி கேட்டா?
பூசை.
யாருக்கு பூசை?
அப்பாக்கு.
அப்பாக்கா? சரி, வேற என்ன பாட்டு தெரியும்? ம்.
சித்தி தன்னம்மா.
ஆ, அதோ பாரோட சொல்லுவியா? ஆ, சொல்லு. ஆ.
சொரு வாரு போடு.
அதோ பாரு. ஆ, ரோட்டு மேலே.
வாரு.
ஆ, காருக்குள்ள.
யாரு?
ஆ.
சின்ன மாமா.
நம்ம மாமா.
அம்மா மாமா.
ஆ, யாரு? நீரு.
நேரு.
ஆ, நேரு என்ன?
சொன்னாங்க.
ஆ.
பைக்கு சொன்னாங்க.
ஆ, நான் நல்லா.
பைப்பேன்.
ஆ, நாட்டுக்காக.
மூணு பேர்.
வெரி குட். கை தட்டுங்கடா எல்லாரும் உனக்கு. ம்.